வணக்கம், நான் உங்கள் அன்பு ஜோதிடர் விஸ்வநாதன் பாலாஜி, ஸ்ரீ சாய் சாஸ்தா ஜோதிடம். இன்றைய குறிப்புகள்: அஸ்வினி, மகம், மூலம் இவையாவும் கேதுவி நட்சத்திரங்கள். இதன் தசை 7 வருடங்கள். பரணி, பூரம், பூராடம் இது சுக்கிரனின் நட்சத்திரங்கள். இதனுடைய தசா 20 வருடங்கள். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இது சூரியன். இதன் தசை 6 வருடங்கள். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இவை சந்திரனின் நட்சத்திரங்கள். இதன் தசை 10 வருடங்கள். மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்டம் இது செவ்வாயின் நட்சத்திரங்கள். இதன் தசை 7 வருடங்கள். திருவாதிரை, சுவாதி, சதயம் இவை ராகுவின் நட்சத்திரங்கள். இதன் தசை 18 வருடங்கள். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இவை குருவின் நட்சத்திரங்கள். இதன் தசை 16 வருடங்கள். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இது சனியின் நட்சத்திரங்கள். இதன் தசை 19 வருடங்கள். ஆயில்யம், கேட்டை, ரேவதி இவை புதனின் நட்சத்திரங்கள். இதன் தசை 17 வருடங்கள். பொதுவாக அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரத்தில் பிறப்பவர்களுக்கு முதலில் ஆரம்பிக்கப்படுகின்ற தசை கேதுவின் தசையாகும். அதேபோல் பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதலில் ஆரம்பிக்கும் தசை சுக்கிரன் தசையாகும். கிருத்திகை, உத்தரம், உத்திராடத்தில் பிறப்பவர்களுக்கு முதலில் சூரிய தசை ஆரம்பமாகும். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திர பிறப்பவர்களுக்கு சந்திர நட்சத்திரங்கள் தசை ஆரம்பமாகும். மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இவற்றில் பிறப்பவர்களுக்கு செவ்வாய் தசை முதலில் ஆரம்பமாகும். திருவாதிரை, சுவாதி, சதயத்தில் பிறப்பவர்களுக்கு ராகு தசை முதலில் ஆரம்பமாகும். புனர்பூசம், விசாகம், புரட்டாதியில் பிறப்பவர்களுக்கு குரு தசை ஆரம்பமாகும். பூசம், அனுஷம், உத்திரட்டாதியில் பிறப்பவர்களுக்கு சனி தசை முதலில் ஆரம்பமாகும். ஆயில்யம், கேட்டை, ரேவதியில் பிறப்பவர்களுக்கு புதன் தசை ஆரம்பமாகும். இதுவே இன்றைய நிகழ்ச்சியின் தொகுப்பு. நன்றி, வணக்கம். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.